Hello people, welcome back to our channel. Second day பேங்காக்கில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, காலையில் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணி முதல்ல பேங்காக்கோட சிட்டி சென்டர் போயிட்டோம். அங்கே போயிட்டு என்னென்னா இந்த காசான் ரோடுன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து சொங்கரான் ஃபெஸ்டிவல் வந்து நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. நாங்கள் போன டைமில் அப்போ தான் ஸ்டார்டிங் இதில் இருந்துச்சு. அப்போ போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து ஃபேமஸாக இருந்துச்சு பேங்காக்கில். அப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அங்கங்கே மிச்லின் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டில் கே பனீச் ஸ்டிக்கி ரைஸ்னு ஒரு கடை இருந்துச்சு. நான் ஏதோ சுமாராக இருக்குன்னு நினச்சேன். பட் ஆனால் லிட்ரலி செம்ம ஸ்வீட்டாக அந்த மேங்கோவும் அந்த ரைஸும் அந்த ஸ்டிக்கி ரைஸும் அப்படியே பிளண்ட் பண்ணி சாப்பிடும்போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்து அதை மஸ்ட் ட்ரைன்னே சொல்லுவேன். அங்கே முடிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் திப்பு சமாயின்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட். லைக் 100 இயர்ஸாக அவங்க ரன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து நிறைய பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் போய் சாப்பிட்ருக்காங்கன்னு நாங்கள் சும்மா கேள்விப்பட்டோம். அதே மாதிரி மார்னிங்காக நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போனதுனால அவ்வளோ கூட்டமாக இல்லை. போகும்போது ஸ்டாஃப்ஸுமே ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. லைக் ப்ரைஸஸும் சரி, நிறையா செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து சாப்பிட்ருப்பாங்க, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினச்சா மிட் ரேஞ்சில் இருந்துச்சு. ஃபுட்டுமே செம்ம டேஸ்டி அண்டு கோல்ட் காஃபி, அந்த சிக்னேச்சர் டிஷ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருந்துச்சு. அதுவுமே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம். அதோட பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் இருந்தால் நான் ஆட் பண்ணுறேன். அதை முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா கோசான் ரோடுக்கு போனோம். போயிட்டு அங்கே நிறைய பேர் அந்த வாட்டர் can வச்சுட்டு வாட்டர் can by பண்ணோம் ஒரு 100 பாட்டுக்கு. நாங்கள் இன்னுமே நல்லா எக்ஸ்பென்சிவாக பை பண்ணியிருக்கலாம். அது ஓரளவுக்கு ஸ்பீடில் தான் போச்சு. வேணும்னா நம்ம இன்னும் நல்லா வாங்கி நல்லா விளையாடலாம். நாங்கள் அது வாங்கிட்டு சும்மா மற்றவங்க மேலே தெளிச்சுட்டு, நிறைய பேர் நாங்கள் எங்கள் மேலே தெளிச்சுட்டு அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. அது முடிச்சுட்டு மால் ரோடுன்னு இன்னொரு ரோடு சொன்னாங்க. அங்கே போய் பார்த்தோம்னா அங்கேயுமே இதோட ஒரு டபுள் மடங்கு ஒரு கான்சர்ட் மாதிரி போட்டு நிறையா வாட்டர் can வச்சு மற்றவங்க மேலே தண்ணி தெளிச்சுட்டு செம ஃபன்னாக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா நிறைய பேர்த்து கூட தண்ணி அடிச்சு விளையாண்டுட்டு அந்த மாதிரிலாம் பண்ணோம். அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் வாட்டர் தீர்ந்துருச்சுன்னா நம்ம 5 பாட் கொடுத்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி சில இடத்துலலாம் ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு போய் நம்ம ஃப்ரீயாக ரீஃபில் பண்ணிவிட்டு வழக்கம் போல் நம்ம விளையாடலாம். அங்கே ஒரு 2 ஹவர்ஸ் மேலே நல்லா ஸ்பெண்ட் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. முடிச்சுட்டு நம்ம ரூமுக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, இன்றைக்கி தான் தாய்லாந்தில் கடைசி நாள்ங்கிறதுனால நாங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் திங்ஸ் பை பண்ணலாம்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போய் நாங்கள் எடுத்த இடத்துலையே விட்டுட்டு அங்கேருந்து பஸ் எடுத்து MBK mall போனோம். MBK மால்க்கெல்லாம் திங்ஸ் வாங்குறக்கா அங்கே கிடைக்காத எந்த பொருளுமே இல்லை, எல்லாமே இருக்குது. Clothes, mobile items, slippers and etcetera நிறையாவே இருந்துச்சு. நாங்கள் போய் கொஞ்சம் கிளாத்ஸ் பை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி சியாம் ஸ்கொயர்னு அங்கே பக்கத்தில் இருந்துச்சு. அப்புறம் சியாம் ஸ்கொயர் மால்லாம் சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்போ அங்கேருந்து மெட்ரோ எடுத்துகிட்டு வழக்கம் பேங்க் அப்பி வந்துட்டு பேங்க் அப்பியில் ரிமைனிங் இருந்த ஃபுட் ஸ்ட்ரீட்லலாம் ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணிட்டு அந்த பேங்க் அப்பி மால்குள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பேங்க் அப்பி மால்லாம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தோம். அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்துச்சு. பேங்காக்கை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு மால் கன்ஃபார்மாக விசிட் பண்ணியே ஆகணும். Because அந்த ஆர்கிடெக்சரே ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்காக இருந்துச்சு. குறிப்பிட்ட சைஸில் லைக் மல்டிபிள் ஷாப்ஸை அவ்வளோ டிசைனாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா ரூமுக்கு போயிட்டோம். வழக்கம் போல் பேக்கிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டு, நீங்கள் சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்குற மாதிரி இருந்துச்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது வாங்கணும்னா 7-Elevenலேயே வாங்கலாம். நல்லா சீப் அண்ட் பெஸ்ட் அண்ட் சாக்லேட்ஸாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் அங்கே வாங்கிட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு 8 and 7 range அந்த மாதிரி கிளம்புனோம். ஏன்னா எங்களுக்கு 10:30 அந்த மாதிரி ஃப்ளைட்டுங்கிறதுனால 7 கிளம்பி ஏர்போர்ட் போயிட்டோம். போயிட்டு வழக்கம் போல் அங்கேருந்து நான் ரிட்டர்ன் சொன்ன மாதிரி சிங்கப்பூருக்கு ஃப்ளைட் போட்டிருந்தோம். அங்கேருந்து ஸ்கூட் மூலமாக நாங்கள் சிங்கப்பூர் வந்துட்டோம். சிங்கப்பூர் ஒரு 1 o'clock வந்துட்டு, அப்போ என்னென்னா சிங்கப்பூரில் வந்து உங்களுக்கு இந்தியன்ஸ்க்கு வந்து விசா ஃப்ரீ கிடையாது. பட் ஆனால் இந்தியன்ஸ் வந்து யார் யாரெல்லாம் ஆஸ்திரேலியா, யூகே, யூஎஸ் அப்புறம் ஜப்பான் விசா வச்சுருக்காங்களோ அவங்களுக்குலாம் transit visa free, like 96 hours ஃப்ரீயாக போகலாம்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வந்து அது அலோவ் பண்ணல. பட் ஆனால் ஏர்போர்ட்குள்ளேயே நிறைய சுற்றி பார்க்குறதெல்லாம் நிறையா இருந்துச்சு. Like butterfly garden, 24 hours access theatre, அப்புறம் அந்த ஜுவல் கார்டனோட ஃபால்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணலாம். அதை ஐ மீன் அதுக்குள்ளே போகாமல் நம்ம டெர்மினல் டு டெர்மினல் ட்ரெயின் எடுத்தோம்னா, டெர்மினல் 2லேருந்து டெர்மினல் 3க்கு போனோம்னா அந்த ஜுவல் கார்டனோட வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குற சான்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா கார்டன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு $20 சிங்கப்பூர் டாலர்ஸ் வந்து நான் வாங்கியிருந்தேன். எதுக்குன்னா லஞ்ச் வந்து சிங்கப்பூரில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக. சிங்கப்பூர் வந்து லிட்டில் பிட் எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம அவங்களோட $1 வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 60 ருபீஸ்க்கு மேலே வருது நாங்கள் போன டைமில். அப்போ வந்து அங்கே எங்கே நல்லா பட்ஜெட்டாக சாப்பிட்லாம்னா ஏர்போர்ட்குள்ளே நிர்மலா சிந்தியா ரெஸ்டாரண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் சிங்கப்பூர் ஏர்போர்ட் போயிட்டு ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிங்கன்னா அது வந்து ஒரு இடத்துக்கு கூட்டு போவோம். இருக்கிறதுலே அங்கே நாங்கள் கம்பேர் பண்ணதுலேயே அங்கே தான் ஓரளவுக்கு சீப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஆளுக்கு ஒரு 15 to 12 to $15 நல்ல ஒரு திருப்தியான ஒரு லஞ்ச் சாப்பிட்டோம். லஞ்ச் சாப்பிட்டு வழக்கம் போல் 8 o'clock எங்களுக்கு சிங்கப்பூர் டு கோயம்புத்தூர் ஃப்ளைட் இருந்துச்சு. அதை நாங்கள் எடுத்தோம். லைக் நாங்கள் 8 o'clock கிளம்புனா இங்கே 10 o'clock வந்துட்டோம். 4 hours journey. But Singapore வந்து 2.5 hours நம்மளோட அஹெடாக இருக்கிறதுனால நாங்கள் 10 o'clock வந்துட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்பும்போது 8:30 அந்த ரேஞ்ச். அப்புறம் வந்துட்டு நாங்கள் வழக்கம் போல் we splitted out. He went to his work place, நான் என்னோட ஒர்க் பிளேஸ் வந்துட்டேன். இந்த தாய்லாந்து பட்ஜெட் சீரியஸ் வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பட்ஜெட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பட்ஜெட்டாக பண்ணோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 22,500 பாட் எடுத்திருந்தோம் ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்தி. அதில் ரிமைனிங் வந்து எங்களுக்கு 5,000 பாட் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. லைக் நாங்கள் முன்னாடியே நாங்கள் இங்கேருந்து பிளான் பண்ணிட்டு சில ஹோட்டல்ஸு, டிஎல்லு, ஃப்ளைட் காஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 30,000லேயே முடிச்சிட்டோம். ரிமைனிங் வந்து ஒரு அங்கே நாங்கள் செலவு பண்ணது எல்லாமே ஒரு 22,000 தான் வந்துச்சு. அப்புறம் ரிமைனிங் ஒரு 5,000 பாட் எங்களுக்கு கேஷாக இருந்துச்சு. அதை நான் திரும்பி ஓரியன்ட் எக்ஸ்சேஞ்சிலேயே கொண்டு போய் கொடுத்து இந்தியன் அமௌண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 48லேருந்து 52க்குள்ளே எங்களுக்கு செலவு வந்திருக்கு. மேக்ஸிமம் நீங்கள் 55 கூட வச்சுக்கலாம். பட் ஆனால் எங்களுக்கு 52 தாண்டில் நாங்கள் ரிட்டர்ன் வந்து ஒரு டேலி போட்டு பார்த்தோம். நாங்கள் டேலி போட்ட எக்ஸல் சீட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே கொடுக்குறேன். நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோட Instagram ஐடியில் இல்லை கமெண்ட்ஸில் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பட்ஜெட்டாக எனக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்க முடியுமான்னு தெரில. பட் என்னால் எவ்வளோ முடிஞ்சதோ அவ்வளோ நல்லா பட்ஜெட்டாக பண்ணியிருக்கோம். நாங்கள் ஃபுட்டுமே நாங்கள் எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணல. போகிற 7-Elevenல ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்றது, வாட்டர் பாட்டில்ஸ் வாங்குறது. பட் ஆனால் இருந்துமே நாங்கள் இவ்வளோ பட்ஜெட்டாக முடிச்சிருக்கோம். எங்களுக்கு ஆச்சரியம் தான். லைக் நாங்கள் வந்து ஒரு 8 days travel நினைக்கிறேன். லைக் எப்படின்னா டே 1 மலேசியா 1 டே டிரான்சிட்டில் ஆரம்பிச்சோம். அப்புறம் ஒரு 7 days இன் Thailand. And last one day in Singapore transport அதை கன்சிடர் பண்ண முடியாது. பட் ஆனால் அதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ஓவரால் ஒரு 52Kல ஒரு செம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி எங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்த ட்ரிப்பாக இருந்துச்சு. இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு பட்ஜெட் வீடியோவில் we will meet again. Thanks for வாட்சிங்.